அந்த சாக் பண்ணினதுங்கிற வார்த்தை கரெக்டாங்கிறது தெரியல. எனிவே அது வந்து அபிஷேக் நாயரை பொறுத்த வரைக்கும் அது சாக்னு தான் எடுத்துக்கணும். அவரோட கான்ட்ராக்ட் பீரியட் இன்னும் முடியல, லைவா தான் இருக்கு.
அபிஷேக் நாயரை வந்து Gautam Gambhir தான் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கப்பட்ட ஒரு பர்சன் வந்து Abhishek Nayar. அப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கும் போது இதை கம்பீருக்கு தெரிவிச்சிருப்பாங்களா?
இது கம்பீருக்கு தெரிவிச்சுக்கிறதுலாம் இல்ல, கம்பீர் மூலமா வந்திருக்கிற விஷயமா தான் நான் பாக்குறேன். இது இப்போ நீங்க பாத்தீங்கன்னா Abhishek Nayar மேல சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டும் ட்ரெஸ்ஸிங் ரூம் விஷயங்கள் வெளியே கசியப்பட்டதுக்கு காரணம் Abhishek Nayar. ஏன்னா இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுங்கிறது போர்டுக்கு ஒரு வகையில் அசிங்கம். அதையும் மீறி அவங்க எடுக்கிறாங்க, இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா அது ஒரு ஆதாரம் இல்லாம செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மை எப்பவுமே கசப்பானது, அது சுடும். இந்த உண்மையும் கசப்பா தான் இருக்கு, அதுவும் சுடுது. பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு ஆக்ஷனா இருந்ததுன்னா, இது ஒரு பனிஷ்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன், அப்படியா இருந்ததுன்னா முதல்ல அந்த அந்த தண்டனைக்கு உரியவர் கம்பீரா தானே இருக்கணும். ஹெட் கோச் அவர் தானே. அது அந்த மாதிரி தெரியல. கம்பீர் மேல அந்த கத்தி விழாததுனால இது பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டா இல்ல. ஐயா நீ கொஞ்சம் உஷாரா இருக்கு, உன் பின்னாடியே உன்னை வெளியே தள்ளறதுக்கு ஒரு ஆள் உள்ள நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு இண்டிகேஷன் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அதுக்கு தெரிஞ்சே கூட அபிஷேக் உஷாரா இல்லையோ அப்படின்னு தோணுது. சரி, எப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சோ, இது என்ன பொண்டாட்டியாங்க, நம்ம கொஞ்சம் முன்ன பின்னா இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாங்கிறதுக்கு கேட்டா பதில் சொல்லப்பட வேண்டிய ஒரு வேலை, ஒரு பொறுப்பு. அந்த இன்டெகிரிட்டியில எப்போ உங்களுக்கு கொஸ்டின் மார்க் வந்துடுச்சோ மாத்துறது தான் கரெக்ட்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஐபிஎல் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கிற இந்த ஒரு நேரத்துல BCCI வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இந்திய கிரிக்கெட் அணியில சில எதிர்பாராத சில முடிவுகள் வந்து எடுத்திருக்காங்க. அதை பத்தி நம்மகிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஈஸ்வர். எந்த ஒரு சப்ஜெக்டா இருந்தாலும் விடாதீங்க, துரத்தி துரத்தி புடிச்சிருங்க என்ன.
சார் ஆல்ரெடி என்ன சார் பண்றது, அப்படி அப்டேட் வந்துட்டே இருக்கு. அதுவும் இந்த அப்டேட்டை வந்து குறிப்பா உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது. ஆல்ரெடி நம்ம இதை பத்தி நிறைய டிஸ்கஷனும் பண்ணியிருக்கோம், நிறைய தனியாவும் பேசியிருக்கோம். ஸோ அதனால உங்கள்கிட்ட இதை பேசுறது கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. Assistant coach Abhishek Nayar, fielding coach Dilip and strength and conditioning coach Soham Desai, இவங்க 3 பேரையும் சாக் பண்ணியிருக்காங்க BCCIல இருந்து. என்ன காரணம் சார்?
அந்த சாக் பண்ணினதுங்கிற வார்த்தை கரெக்டாங்கிறது தெரியல. எனிவே அது வந்து அபிஷேக் நாயரை பொறுத்த வரைக்கும் அது சாக்னு தான் எடுத்துக்கணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரோட டென்யூர் வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அவரோட டென்யூர் இன்னும் முடியல, அவரோட கான்ட்ராக்ட் பீரியட் இன்னும் முடியல, அது இன்னும் லைவா தான் இருக்கு. இந்த பீரியட்ல வந்து அவரை வந்து அவரு ரிமூவ் பண்றதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட சாக்கிங் தான். அந்த வார்த்தை கரெக்ட் தான். திலீப்பை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் ஆல்ரெடி ஒரு 1 இயர் எக்ஸ்டென்ஷன்ல தான் இருந்தார். அவரோட டென்யூர் வந்து அவர் டிராவிட் பீரியடோடய முடிஞ்சிடுச்சு.
சார்
அதுக்கப்புறம் 1 இயர் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருந்தாங்க. அவர் ஓடி ஓடி இந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல எல்லாம் போய் பெவிலியன்ல எல்லாம் வந்து பரிசுலாம் கொடுத்துட்டு இருந்தார்ல. ஒரு 10 கேட்சுக்கு ஒரு கேட்ச் பிடிச்சாலாம் பரிசு கொடுத்தாரு. அதுக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. சரி போதும் போதும் இருக்கிற காசுலாம் நீ கறியாக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் நிறுத்திட்டாங்க. ஸோ இவன் Soham Desai எல்லாம் வந்து அதே கேஸ் தான். அவங்க அதெல்லாம் அந்த பீரியட் முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறது தான். இதுல வந்து நம்ம பேசப்பட வேண்டிய ஒரு ஆளுங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா Abhishek Nayar தான்.
சார், இந்த நீங்க சொல்றீங்க Abhishek Nayar அப்படின்னு சொல்றீங்க. அபிஷேக் நாயரை வந்து Gautam Gambhir தான் அவர் வேணும், கேகேஆர்ல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒர்க் பண்ணதுனால வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கப்பட்ட ஒரு பர்சன் வந்து Abhishek Nayar. அப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கும் போது இதை கம்பீருக்கு தெரிவிச்சிருப்பாங்களா?
கண்டிப்பா தெரிவிச்சு இல்ல இது கம்பீருக்கு தெரிவிச்சுக்கிறதுலாம் இல்ல, கம்பீர் மூலமா வந்திருக்கிற விஷயமா தான் நான் பாக்குறேன். இது சரி, எந்த வாயில வேணும்னு கேட்டதோ அதே வாய் தான் வேண்டாம்னு சொல்லியிருக்குன்னு எனக்கு தோணுது. சரி, அது மட்டும் இல்லாம Abhishek Nayar வந்து யுனானிமஸா அந்த டீம்ல இருக்கிற மெம்பர்ஸே பிளேயர்ஸே கூட அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்படிதான் அப்போ செய்தியெல்லாம் வந்தது. ஏன்னா Abhishek Nayar எல்லாருக்கும் ஒரு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் தான், ஒரு நல்ல கோச் தான், அந்த மாதிரி இருக்கிற ஆளு. சில பேருக்கு ஈவன் தினேஷ் கார்த்திக் மாதிரி ஆட்களுக்கெல்லாம் கூட பர்சனல் ட்ரெயினரா இருந்திருக்காரு அவரு. அவரு ரொம்ப எல்லாராலையும் வேண்டப்படக்கூடிய ஒரு ஆளா தான் இது வரைக்கும் பார்க்கப்பட்டார். அதே மாதிரி தான் அந்த கேகேஆர் அந்த டிராஃபி அடிக்கும்போது கூட ஐபிஎல்ல லாஸ்ட் இயர் கம்பீருக்கு தோளோட தோள் நின்ன ஒரு ஆள் தான் அவரு. அந்த இதுல அவரை பத்தி நல்லா கம்பீருக்கு தெரியும். அதனால கம்பீரோட ஹேண்ட் பிக்டு பர்சன் தான் Abhishek Nayar. இப்போ வந்து கம்பீராலேயே அவர் குற்றம் சாட்டப்பட்டு வெளில போயிருக்காருங்கிறது தான் நியூஸ். அது மெயினா என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த அண்ணா அறிஞர் அண்ணா சொல்லுவாரு, இந்நாட்டு தேள் எனின் கொட்டிடின் குளிர்ச்சியோ காண்போம், பிற நாட்டு தேன் எனின் பருகிடின் கசப்போ இருந்திடும் கேட்பாரு. அந்த மாதிரி நம்ம ஊரு தேள் தான், அதனால கொட்டிச்சுன்னு சொன்னா ஜாலியா இருக்க போகுது நம்மளுக்கு. அது நம்ம ஊர் தேளா இருந்தா கூட கொட்டினா அது வலி தானே, அது விஷம் தானே. அந்த மாதிரி நம்ம ஊர் தேளா அது Abhishek Nayar பார்க்கப்பட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். மெயினான விஷயம் என்னன்னா, இந்த பாம்பேக்காரங்களுக்குன்னு ஒரு வியாதி உண்டு. அது நம்ம திருப்பி திருப்பி பேசுறோம். அது பேசும்போது ரீஜனல் பயஸ்டா பேசுற மாதிரி எல்லாரும் வியூ பண்றாங்க. பட் ஃபேக்ட் நீங்க பாத்தீங்கன்னா உண்மை எப்பவுமே கசப்பானது, அது சுடும். இந்த உண்மையும் கசப்பா தான் இருக்கு, அதுவும் சுடுது. காரணம் என்னன்னா, இவர் வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்ல பேசுற ட்ரெஸ்ஸிங் ரூம் லீக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டது இப்ப சமீப காலமா. ஒரு நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா ஒரு தோல்வி வரும்போது சரி, பிஜிடியில மெயினா பிஜிடியில வந்து ஒவ்வொரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நடக்கிற விஷயங்கள் அடுத்து அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே வரதுக்கு முன்னாடி வெளியே வந்துடுது, மீடியாவுக்கு வந்துச்சு நியூஸ்லாம். அந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் விஷயங்கள் கசியப்பட விட்டது அப்படிங்கிறதுல வந்து முதல்ல ஒரு ஸ்கேப் கோட் ஆனவர், ஸ்கேப் கோட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றேன் ஏன்னா இது வரைக்கும் அது நிரூபிக்கப்படாததுனால முதல்ல அக்யூஸ் பண்ணி குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து சர்ஃப்ராஸ் கான். அவருடைய டெபு எப்படி ஒரு பெரிய கலாவா வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அந்த ஸ்டேடியத்திலே வேற யாரும் இல்லாத மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு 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 பெரிய இது வரைக்கும் யாருமே டெபு இந்தியாவுக்கு பண்ணினது இல்லாத மாதிரிலாம் ஒரு ஹைப்பு கொடுத்து பண்ணாங்க. அதே மாதிரி அவர் டீமை விட்டு வெளியே போனது நீங்க பாருங்க, அன்செரமோனியஸா வெளியே போனாரு. இப்ப எங்க சர்ஃப்ராஸ் கான் எங்க இருக்காரு அப்படின்னு தெரியல, அந்த மாதிரி போச்சு. காரணம் என்னன்னா அவர் தான் மெயினா இந்த மாதிரி அந்த ட்ரெஸ்ஸிங் ரூம் விஷயங்களை லீக் பண்ணாரு அப்படின்னு முதல்ல அவர் மேல குற்றம் வந்தது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா Abhishek Nayar மேல சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டும் ட்ரெஸ்ஸிங் ரூம் விஷயங்கள் வெளியே கசியப்பட்டதுக்கு காரணம் Abhishek Nayar. அதுவும் முக்கியமா பாம்பேயோட கூப் ஒண்ணு இருக்கு. வாங்க பாம்பே மும்பைல வந்து ஒரு குவார்டரி இருக்கு. அந்த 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 குரூப்புக்கு அந்த விஷயம் போயிடுச்சுன்னா அதுக்கு ஏத்த மாதிரி கேமஃபிளை ஆயிட்டு வெளில போகும் அது. ஸோ அந்த மாதிரி கேமஃபிளேஜ் ஆகிறதுக்கு முழு காரணமா இருந்தவர் இவருன்னு சொல்லிட்டு இவர் மேல அந்த ஒரு குற்றம் சாட்டப்பட்டு அது ஒருவேளை நிரூபிக்கப்பட்ட கூட இருக்கலாம். இல்லைன்னா இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க BCCI. ஏன்னா இந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுங்கிறது போர்டுக்கு ஒரு வகையில் அசிங்கம். அதையும் மீறி அவங்க எடுக்கிறாங்க, இந்த மாதிரி முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா அது ஒரு ஒரு ஆதாரம் இல்லாம செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். Abhishek Nayar குற்றம் சாட்டப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டுள்ளார்.
சார், இதுக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. பிஜிடில ஆஸ்திரேலியா கிட்ட வந்து இந்தியா அடிவானத்துக்கும் இதுதான் ஒரு காரணம். அதனால இவங்களை வந்து 3 மேட்ச் தோத்துட்டாங்க, அதனால வெளில அனுப்புறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்துட்டு இருக்கே. அது ஏதாவது உண்மையா இருக்குமா?
இப்போ பர்ஃபார்மன்ஸ் காரணம் அதனால அனுப்புறாங்கன்னு சொல்றீங்களா?
அப்படியும் ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
இல்ல அப்படின்னா மெயினா கம்பீர் தானே அனுப்பணும். ஏன்னா அவர் தானே முழு பொறுப்பு எடுத்துக்கணும். அந்த காரணமா இருந்ததுன்னா அது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு ஆக்ஷனா இருந்ததுன்னா, இது ஒரு பனிஷ்மெண்ட்னு எடுத்துக்கோங்களேன். அப்படியா இருந்ததுன்னா முதல்ல அந்த அந்த தண்டனைக்கு உரியவர் கம்பீரா தானே இருக்கணும். அவர் தானே ஹெட் கோச், அவர் தானே அந்த இதை எடுத்துருக்கணும். பட் அது அந்த மாதிரி தெரியல. கம்பீர் மேல அந்த கத்தி விழாததுனால இது பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டா இல்ல. காரணம் என்னன்னா சப்சிக்வெண்டா உங்களுக்கு பிஜிடி முடிஞ்ச உடனே இந்த ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா ப்ராபப்ளி பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டுன்னு கூட நம்ம பேசலாம். அதுக்கப்புறம் சப்சிக்வெண்டா சாம்பியன்ஸ் டிராபி அடிச்சு கொடுத்துருக்காங்க. இதே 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 கோச்சிங் ஸ்டாஃப் தான் அந்த அந்த டிராபி அடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கு அந்த கப்பை கொண்டு வந்து கொடுத்துருக்கிறதுனால பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு ரியாக்ஷனா இதை நான் பார்க்கல. இந்த ஆக்ஷனுக்கு காரணம் வேற இந்த பர்ஃபார்மன்ஸ் அல்லாத விஷயம் சிலது இருந்திருக்கணும். அதுதான்
டி திலீப்போட அவரோட இந்த சாக்கை வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க? அதாவது அவர் கான்ட்ராக்ட் முடிஞ்சு அவர் வெளில அனுப்புறாங்கன்னே நம்ம வச்சுப்போம். அவர் நல்லா தானே கோச்சிங் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அந்த கிரவுண்ட்ல எல்லாம் அவரை நிறைய பார்க்க முடியுது. வந்து கிரவுண்ட்ல நிக்கிறாரு, ஃபீல்டர்ஸ் கூட பேசுறாரு, இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. அதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னொரு எக்ஸ்டெண்டட் ரன் கொடுத்துருக்கலாமா அவருக்கு?
கொடுத்தாச்சு. ஒரு எக்ஸ்டென்ஷன் கொடுத்தது தானே அந்த 1 இயர். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வந்து இந்த ஆண்ட்ரியன் லேராக்ஸ்ன்னு ஒருத்தர் வந்து பஞ்சாபுக்கு பண்றாரு. அட்ரியன் லேராக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சவுத் ஆப்பிரிக்கன். அவர் வந்து ரொம்ப நல்ல பேர் இருக்கு, அவரோட பேர் ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிப்படுது BCCIல. அடுத்தது திலீப் அவர் தான் ரீப்ளேஸ் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
ஸோ நீங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கும்போது அவர் வந்து அந்த கோஆர்டினேட்டரா, அந்த ட்ரெயினர், அந்த மாதிரி ஒரு ஒரு பாடிலி விஷயத்துக்கு கூட பண்ணக்கூடிய ஆள், ஏதோ ஒரு பேர்லாம் வச்சிருக்காங்க அதுக்கு. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்கிறதுனால ரெடியா இருக்காரு அவர். ஏற்கனவே 2007லயே ஒன்னு இந்தியன் 2000 ஏர்லி 2000ல I think John Wright இருக்கும்போது என்னவோ தெரியல, கங்குலி பீரியட்ல அவர் இருந்திருக்காரு, டீமோட, இந்தியன் டீமோட இருந்திருக்காரு. அவர் உள்ள வரா மாதிரி ஒரு பேச்சு அடிப்படுது. அது எப்படி எவ்வளவு தூரம் போக போகுதுங்கிறத பார்க்கலாம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் நாயரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட ஏற்கனவே இவரு இருக்காரு, சிதான்ஷு கோட்டாக்கு ஏற்கனவே எடுத்திருந்தாங்க இல்லையா?
Siddhant Kotak.
அவங்க ஏற்கனவே ஒரு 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 டெபுட்டி மாதிரி அவரோடய இருந்தார்.
Correct.
அதுவே கிட்டத்தட்ட ஒரு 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 மாதிரியான இண்டிகேஷன், ஐயா நீ கொஞ்சம் உஷாரா இருக்கு, உன் பின்னாடியே உன்னை வெளியே தள்ளறதுக்கு ஒரு ஆள் உள்ள நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு இண்டிகேஷன் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க BCCI ல. அது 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 அதுக்கு தெரிஞ்சே கூட அபிஷேக் உஷாரா இல்லையோ அப்படின்னு தோணுது. திலீப்பை பொறுத்த வரைக்கும் he did a marvelous job. நாம அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல்டிங் இம்ப்ரூவ்மெண்ட் டீம்ல தெரிஞ்சது. ஆல்தோ கேட்ச் விடுறதுங்கிறது வந்து இப்போ வந்து எந்த டீம் எடுத்தாலும் கேட்ச் விடுறாங்க. கேட்சஸ் டிராப்பிங்கிறது இப்போ வந்து இன்சிடென்டலா பேசும்போது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் ஈஸ்வர் நேத்திக்கு மேட்ச் வரைக்கும் எவ்வளவு கிட்டத்தட்ட எவ்வளவு 32 31 32 மேட்ச் என்னமோ ஆயிருக்கு. 103 கேட்சஸ் விட்டுருக்காங்களாம் ஒரு ஸ்டாட் காட்டுது.
Correct. Correct.
103 catches விட்டுருக்காங்கன்னா நீங்க அந்த கேட்சிங் குவாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் ஏன் உங்களுக்கு இந்த 200 மேல அடிக்கிற இது இருக்காது? அந்த மாதிரி நிறைய இருக்கும். எனவே நம்ம டிவைட் ஆகி போக வேண்டாம். திலீப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அவரால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிட்டாரு. நான் மறுபடியும் என்னோட பழைய பாயிண்ட்டுக்கு நான் உள்ள போறேன். ஒரு கோச் பர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடா அவருடைய கான்ட்ரிபியூஷன்ங்கிறது ஒரு பிளேயர்ஸ் கிட்ட அவருடைய கான்ட்ரிபியூஷன் செலுத்துறதுங்கிறது சொல்லிதான் கொடுக்க முடியும். குதிரைய குளத்துக்கு கூட்டிட்டு தான் போக முடியும். குதிரை தான் தண்ணி குடிச்சாகணும். அங்க போய் பர்ஃபார்ம் பண்ண வேண்டியது பிளேயர்ஸ். பிளேயர்ஸ் கிட்ட இப்படி கேட்ச் பிடிக்கணும், இந்த மாதிரி பால் வந்தா இப்படி பிடிங்க, ஃபிங்கர்ஸ் அப் பிடிக்க ட்ரை பண்ணுங்க, இல்ல ஃபிங்கர்ஸ் டவுன் பிடிக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு எல்லா டாக்டிக்ஸும் சொல்லி கொடுக்கலாம். உள்ள போய் வாங்கி விட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்கு திலீப் எந்த வகையில பொறுப்பாகும்?
Sir இப்ப இந்த அபிஷேக் நாயரோட இந்த சாக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரைட்.
பாசிட்டிவா பாக்குறீங்களா இல்ல நெகட்டிவா பாக்குறீங்களா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும்?
நல்ல எப்போ உங்களுக்கு சந்தேகம் வந்துடுச்சோ, இது என்ன பொண்டாட்டியாங்க, நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாங்கிறதுக்கு. இது கான்ட்ராக்ட் பேஸ்ட் இதுங்க, கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற, பணம் இருக்கிற, அக்கௌண்டபிலிட்டி இருக்கிற, கேட்டா பதில் சொல்லப்பட வேண்டிய ஒரு வேலை, ஒரு பொறுப்பு. அப்படி இருக்கும்போது அதுல எப்ப சந்தேகம் வந்துடுச்சோ பர்ஃபார்மன்ஸ், நான் மறுபடியும் சொல்றேன், எப்படி ஒரு டீமுக்கு வந்து வெற்றி தோல்விங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. எப்படி ஜெயிக்கிறாங்க எப்படி தோக்குறாங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி இந்த மாதிரி கோச்சிங் ஸ்டாஃபை பொறுத்த வரைக்கும் பர்ஃபார்மன்ஸ் கூட அப்புறம் தான், பின்னாடி வச்சுக்கோங்க அது. ஆனா அவங்களோட இன்டெகிரிட்டி எப்படி இருக்கு, அவங்க உங்க டீமுக்கே அவங்க அழிக்கிற மாதிரி ஏதாவது பண்றாங்களா, அந்த மாதிரி இங்க சில விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒரு நாட்டுக்கு துரோகம் பண்றாங்களா, எதிர் டீமுக்கு உங்களை காட்டி கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த இன்டெகிரிட்டியில எப்போ உங்களுக்கு கொஸ்டின் மார்க் வந்துடுச்சோ மாத்துறது தான் கரெக்ட்.
துரோகம் பண்ணிட்டாரு, மாத்திட்டாங்க.
நான் அப்படி சொல்லல, துரோகம் பண்ணிட்டாங்கன்னு உங்களுக்கு சந்தேகம் எப்ப வந்துடுச்சோ இனிமே நீங்க அந்த முகத்தை ஐபால் டு ஐபால் பார்க்க போறது இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க வேற மாத்திக்கிறது நல்லது தானே. ஆஃப்டர் ஆல் இது என்ன, நான் மறுபடியும் சொல்றேன், இது என்ன இந்த குடும்பமா நடத்திட்டு இருக்கோம், கான்ட்ராக்ட் தானே. கான்ட்ராக்ட்ல இருக்கிற ஒரு ஜாப். இந்த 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 கான்ட்ராக்ட்ல கூட்டு வந்த ஒரு ஆள் சரியில்லையா, நான் எதிர்பார்த்த வேலையை இவர் பண்ணலையா, கோபி அடிக்கிறாரா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லிட்டு வீட்டுல படுத்து தூங்குறாரா, ஆளை மாத்துங்க, வேற ஆளை கொண்டு வந்து வேலையை பாருங்க, அவ்வளவுதான்.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இந்திய அணியில நிறைய மாற்றங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. கோச்சிங் ஸ்டாஃப்ல நிறைய சேஞ்சஸ் நடந்துட்டு இருக்கு. நிறைய சாக் இருக்கு. சில பேர் கான்ட்ராக்ட் முடிஞ்சு வேற ஒருத்தரை எடுத்துட்டு வரதுக்கான பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஃபீல்டிங் கோச் யாரா வருவா, இல்ல நீங்க சொன்னவரே வருவாரா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் சார். இதை தொடர்ந்து இந்தியாவுக்கு வந்து ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கிலாந்தோட டெஸ்ட் தொடர் இருக்கு. அதை எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.